Welcome to MasK channel. இன்றைக்கி என்ன பண்ணலான்னு பார்க்கலாமா சொந்தங்களே? வீடியோக்குள்ளே போகலாமா சொந்தங்களே? வாங்க போகலாம். இன்றைக்கி வந்து சத்தான சட்னி செய்ய போகிறோம். புடலங்காய், இந்த புடலங்காய்க்கு உள்ளே இருக்கிற விதையை எடுத்து நம்ம இன்றைக்கி சட்னி செய்ய போகிறோம். வானிலையை அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சோடனே ஒரு 1/4 ஸ்பூன் கடுகு நல்லா பொரிஞ்சு வருது. பொரிஞ்சோடனே கடலைப்பருப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக உளுந்து போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. கொஞ்சம் சின்ன வெங்காயம், நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம். எல்லாமே தேவையானது. பச்சை மிளகா ஒரு 6-7 போட்டிருக்கிறேன் நான். உங்களுக்கு காரம் கம்மியாக வேணுன்னா கம்மியாக போட்டுக்கோங்க. பூண்டு கொஞ்சம், கொஞ்சம் கருவேப்பிலை, புடலங்காய் விதை நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா உள்ள நல்லா பார்த்துட்டு நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. புடலங்காய் விதையில் சட்னி செஞ்சு கொடுங்க. இல்லை இட்லி தோசைக்கு சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். சத்தானதும் கூட. இதையெல்லாம் நம்ம வேஸ்ட் பண்ணுறோம் தெரியாமல். இந்த மாதிரி பண்ணி கொடுத்து பாருங்கள், எல்லோரும் நல்லா சாப்பிடுவாங்க. இனிமேல் வேஸ்ட் பண்ணாதீங்க இதையெல்லாம். நம்ம கீழே தூக்கி போடுற பொருள் எல்லாமே மருத்துவ குணம் அடைஞ்சது. அதை வந்து குழந்தைகளுக்கு எல்லாருக்குமே செஞ்சு கொடுங்க. வித்தியாசமாக செஞ்சு கொடுத்தா அவங்களும் நல்லா சாப்பிட்டுக்குவாங்க. மல்லித்தழை கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம்.
நல்லா வதக்கணும், பச்சை வாசம் போகணும். சரிங்களா? இது சத்தானதுங்க, குழந்தைகளுக்கு எல்லாத்துக்குமே சாப்பிட்டுக்கலாம். செஞ்சு கொடுங்க. நல்லா பச்சை வாசம் போகும், வணக்கி விட்டுட்டே இருங்க. கொஞ்சம் தேங்காய் பல்லு பல்லாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கலாம். இது புடலங்காய் விதையில் தான் செஞ்சோங்கிறதே தெரியாது. நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். புளி தேவையானது போட்டுக்கோங்க. நீங்கள் நாங்கள் கொஞ்சம் காரசாரமாக சாப்பிடுவோம், அதனால் போட்டுக்கிறோம். இவ்வளோதாங்க இந்த சட்னிக்கு தேவையான பொருள். நல்லா வதங்கிருச்சு பாருங்க, விதையெல்லாம் நல்லா சுருண்டு வந்துருச்சு. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். வதங்கிருச்சு, அவ்வளோதாங்க. கீழே இறக்கி வச்சு ஒரு 2 நிமிஷம் ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறம் தான் மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. ஆறிடுச்சு, நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டோம். சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ தாளிச்சாச்சு. இந்த மாதிரி நீங்களும் அரைச்சி பாருங்கள். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நன்றி, வணக்கம்.